வாழ்க்கையில நாம எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் மகிழ்ச்சி தான். உண்மையான மகிழ்ச்சி எங்கே தான் இருக்கு? நமக்கு எப்பதான் அது கிடைக்கும்? ஒருவேளை அந்த மகிழ்ச்சியை நாம தேடி போகணுமா? இல்லை அந்த மகிழ்ச்சி நம்மளை தேடி வருமா? அப்படிங்கிற குழப்பம் நம்ம எல்லார் மத்தியிலும் இருக்கும். அந்த குழப்பத்திற்கான பதிலை ஒரு சின்ன கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுடர் ஓவியன். இந்த கதை உங்களுக்கான கதை. ஒரு ஆசிரமத்துல தன்னுடைய தினசரி தியானத்தை முடிச்சுட்டு அமைதியா உட்கார்ந்து இருக்கிற குருவை நோக்கி சீடன் ஒருவன் பதற்றத்தோட ஓடோடி வந்தான். குருவே, என் வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லை. எதை செஞ்சாலும் மனநிறைவு கிடைக்கவே மாட்டேங்குது. என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிறது போலயே தெரியுது. ஆனா நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்? எனக்கு மட்டும் மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காதா? மகிழ்ச்சி கிடைக்க நான் என்னதான் செய்யணும் அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட கேட்டான் சீடன். தன்னுடைய சீடனோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்ட குரு அமைதியா சிரிச்சுக்கிட்டே சீடன்கிட்ட, வா, உன்னை நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னார். சீடனும் குருவையே பின்தொடர்ந்து போனான். குரு சீடனை ஒரு அழகான தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனார். அங்க நிறைய வண்ணமயமான பட்டாம்பூச்சிகள் இங்கும் அங்குமா பறந்துகிட்டே இருந்தது. ஒவ்வொரு பட்டாம்பூச்சியும் ஒவ்வொரு நிறங்கள்ல ஜொலிக்க அந்த தோட்டத்தோட எழிலையே இன்னும் அழகாக்கியது. இந்த காட்சியை பார்த்த சீடன் மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம். அங்க பறக்கிற பட்டாம்பூச்சிகள்ல ஒரே ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சுக்கிட்டு வா அப்படின்னு குரு சீடனை பார்த்து சொன்னார். சீடனும் ரொம்பவே ஆவலா பட்டாம்பூச்சியை பிடிக்க ஓடினான். முதல்ல ஒரு பட்டாம்பூச்சி பிடிக்க பார்த்தான். அது விலகி ஓடிருச்சு. அடுத்ததா ஒரு பட்டாம்பூச்சி பிடிக்க நினைச்சான். ஆனா அது கூட சீடனோட கைகள்ல உரசி தப்பிச்சு ஓடிடுச்சு. தோட்டம் முழுக்க இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தான். ஆனா அவனால கடைசி வரைக்கும் ஒரு பட்டாம்பூச்சை கூட பிடிக்கவே முடியல. ரொம்பவே சோர்ந்து போயிட்டான் சீடன். கடைசியா குருவிடம் சென்று, குருவே, என்னை மன்னிச்சிடுங்க. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என்னால ஒரு பட்டாம்பூச்சை கூட பிடிக்கவே முடியல. குருவும் சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்ல, நீ ரொம்ப சோர்வா இருக்க, வா, நம்ம ஒரு ஓரமா உட்கார்ந்து இந்த தோட்டத்தை ரசிக்கலாம்னு சொன்னார். சீடனும் குருவும் ஒரு ஓரத்துல உட்கார்ந்து தோட்டத்தோட அழகை அமைதியா ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மலர்களோட மணம், இதமான காற்று, இயற்கையோட ஆழமான அமைதி சீடனோட மனசை அமைதியாக்குச்சு. அவன் மெதுவா கண்களை மூடி இந்த சூழ்நிலைய உணர ஆரம்பிச்சான். இந்த தருணத்துல அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடந்தது.
சீடனை சுற்றி நிறைய பட்டாம்பூச்சிகள் பறக்க ஆரம்பிச்சுது. அதுல 2 பட்டாம்பூச்சி நேரா வந்து சீடனோட கையிலேயே உட்கார்ந்துருச்சு. சீடன் இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். நம்ம துரத்துக்கிட்டே இருந்தப்ப ஒரு பட்டாம்பூச்சை கூட பிடிக்க முடியல. ஆனா இப்ப பட்டாம்பூச்சி என்னோட கையிலேயே வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்னு அவனுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. குருவை பார்த்தான். இதுதான் உன்னோட குழப்பத்திற்கான பதில். மகிழ்ச்சியை பிடிக்க முயற்சி செஞ்சா அது எப்போதும் தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கும். நாம் அதை தேடி அலைஞ்சிக்கிட்டே தான் இருப்போம். ஆனா மனசை அமைதியா வச்சுக்கிட்டா மகிழ்ச்சி நம்மளை தானா வந்து சேரும். இயற்கையோட ஒழுங்கே அதான். வாழ்க்கையை உணர்ந்து ரசிச்சா உண்மையான மகிழ்ச்சி நம்மளை விட்டு போகவே போகாது. குருவோட இந்த வார்த்தைகள் சீடனுக்கு ஒரு புதிய உணர்வை கொடுத்துச்சு. இதுவரைக்கும் வாழ்க்கைய தப்பான கண்ணோட்டத்துல பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்தான். அன்னையிலிருந்து அவன் மகிழ்ச்சியை தேடுறதை விட்டுட்டு அதை உணர ஆரம்பிச்சான். இந்த கதையின் மூலமா நமக்கான பதிலும் அதுதான். மகிழ்ச்சியை தேடி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம மனசை அமைதியா வச்சுக்கிட்டு நம்மளை சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை ரசிச்சாலே போதும், மகிழ்ச்சி தானா நம்மளோட வாழ்க்கையில குடி வந்துடும். இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இது போன்ற கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் வேறொரு கதையுடன் சந்திப்போம். நான் உங்கள் சுடர் ஓவியன். இந்த கதை உங்களுக்கான கதை.